அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க என்னது காலையிலேயே எங்கே கிளம்புறான் காசா பண்ணமா கேட்டுருவோம் எப்பா எங்கே போகிற எப்பா எப்பா இந்த அற அரையிற போறப்பவே எங்கே போறேன்னு கேட்டால் சரியா வருமா அதை அடிக்காமல் கேட்டிருக்கலாமே இந்த அரையிற இவன் எங்கே போகிறான்னு தெரியலையா எப்போ நான் சொல்கிறேன் எல்லாம் சரியாக தான் வரும் சரியாக வரும்னு உனக்கு எப்படி தெரியும் ஆஹா இவன் எதை பற்றி பேசுகிறானே ஏ இவன் எது சரியாக வருமானு கேட்குறான்னு தெரியலையே ம் சரி ஏதோ ஒன்று சரியாக வந்தால் சரி ஒரு குத்து மதிப்பாக சொல்லி வைப்போம் நான் சொல்கிறேன் சரியாக தான்மா வரும் ஒருவேளை வரலன்னா எப்ப வரும் அப்போது உனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு அப்படித்தானே எனக்கு முன்கூட்டி எல்லாம் தெரியாதுப்பா எம்மா எப்ப மறுபடியும் அறையிற தெரியாம எப்படி சரியா வரும்னு பழக்க கேட்டுட்டப்பா விடயம் பா ஆமா பழக்கழக்கத்துக்கு எப்படி தோசம் பிடிக்கும் மனுஷனுக்கு தானே தோசம் பிடிக்கும் ஆஹா டிராஃபிக்கே எல்லாரும் ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்களே பழக்க தோசம்னு அது தான் நானும் உன்னை எங்க போகிறேன்னு கேட்டுட்டேன் வேணும்னா நீயும் எங்க போகிறேன்னு ஒரு என்ன பதிலுக்கு பதில் சரியா போயிடும் அம்மா அதுக்கு ஏன் அடையிற நீ எங்க போறன்னு கேட்டா எனக்கு என்ன பிரயோஜனம் ஆஹா எவ்வளோ யோசிக்கிறாய்யா நாமளும் இதே மாதிரி யோசிச்சிருந்தா இவங்கிட்ட அந்த வார்த்தையை கேட்டிருக்க மாட்டோமே சரியா வரலன்னா வந்து வச்சுக்கிறேன் கச்சேரியை ஆ என்னது இவ்வளோ நேரம் நம்மளை போட்டு வாங்கிட்டு பா ூமுக்குள்ளே போகிறான் ஆஹா இதைத்தான் சரியாக வருமா சரியாக வருமானு கேட்டானா இவன் போகிற வேகத்தை பார்த்தா சரியாக தான் வரும் ஆமாம் என்னது போன வேகத்தில் திருப்பி வர்றான் எம்மா எப்பா எப்பா இப்போ ஏன்பா ரெண்டு வாட்டி அரைகிற சரியா வரல அதனால தான் ரெண்டு வாட்டி அரைஞ்சேன் ஏப்பா போன உடனே எப்படிப்பா சரியாக வரும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன் சரியாக வந்திருக்குமே ஏப்பா இதோட அடிக்கிறத நிப்பாட்டிக்கோ ஆமாம் இந்த அரை உனக்கு இல்லை நீ கூட்டிகிட்டு வந்தியே ப்ளம்பர் அவனுக்கு விழ வேண்டிய அரை என்ன அது ப்ளம்பருக்கு விழ வேண்டிய அறையா ஆமாம் நீ ராத்திரி பாத்ரூம் பைப்பை ரிப்பேர் பண்ணிவிட்டு தண்ணி சரியாக வரும்னு சொன்னான் நானும் அதை நம்பி போனால் தண்ணி சரியாகவே வரல ஆஹா இவன் சரியாக வருமானு கேட்டது பைப்பில் வர்ற தண்ணியையா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்